ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் தாங்க விருதாச்சலம் போயிட்டுருக்கோம். வாஷிங் மிஷின் வாங்குறதுக்காக வசந்தன் கோக்கு. என் ஹஸ்பண்ட் வந்து நான் அங்கேயும் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால நான் பஸ்ஸில் போயிட்டுருக்கேன். என் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்குற ஒவ்வொரு பொருளும் எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல். அது ரொம்ப சின்ன பொருளாக இருந்தாலுமே கூட எனக்கு அது ரொம்ப பெருசாக தான் தெரியும். ஏன்னா அது நானே என் ஹஸ்பண்ட் ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கினதுனால, கஷ்டப்பட்டு இந்த வயசில் நாங்கள் எங்கள் ஓன் மணியில் வாங்குறதுனால அது எங்களுக்கு பெருசாக தெரியுதுங்க. பார்க்குறவங்களுக்கு வாஷிங் மிஷின் ஒரு சின்ன பொருளாக கூட இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு அது பெரிய பொருள் தாங்க. அதேமாதிரி என் லைஃப்பில் எதுவுமே வந்து ரொம்ப ஈஸியாகவும் எனக்கு கிடச்சிடாது. எல்லா விஷயமுமே ஸ்கூல் லைஃப்லேருந்தே சரி தான், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு மெனக்கட்டால் தான் எனக்கு ஒரு பொருள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சேனல் கூட பார்த்தீங்கன்னா எனக்கு மூணாவது சேனல் தான். நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் ஃபஸ்ட்டு காரைக்கால் கலக்கல், என்னோட சொந்த ஒரு காரைக்கால், காரைக்கால் கலக்கல்னு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சேன். அது வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆகிட்டு அப்புறம் குழந்தை பிறந்தது, அப்புறம் ஃபோனில் ஸ்டோரேஜ் ப்ராப்ளம், கேமரா சரியில்லை, அந்த மாதிரி நிறைய விஷயத்தினால நான் எடிட் பண்ணாமல் வீடியோஸ் ஒழுங்காக போடாமல் அந்த சேனல்லாம் ஒழுங்காக ரன் பண்ண முடியல. அப்புறம் தான் இந்த சேனல் ஆரம்பித்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளை பார்த்து எப்படி எடிட் பண்ணணும், எது ஆப்பில் எடிட் பண்ணணும்னு கற்றுருப்பாங்க சில பேர். அவங்களாம் இன்றைக்கி நம்மளை பார்த்து ஆரம்பிச்சுட்டு போகிற போக்கில் நம்ம தான் அவங்கள பார்த்து எல்லாமே பண்ணுன்ற மாதிரிலாம் கூட சொல்லியிருப்பாங்க. இது மாதிரி யார் யார் லைஃப்பில் நடந்திருக்குன்னு கூட எனக்கு சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கும் கூட ஷேர் பண்ணேன். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.